தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு சொந்த பாடல், ஒரு பக்தி பாடலை பாடுகிறேன். தன்னானே நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னை நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தன்னானே தன்னை தானே நன்னே நானே நன்னே தன்னானே. பூமி புகழுகின்ற, பூமி புகழுகின்ற புலிக்குறிச்சி கிராமத்தில், அங்கே புலிக்குறிச்சி கிராமத்தில், அந்த புலிக்குறிச்சி கிராமத்தில் பூலோக ஆளுகின்ற சந்தன மாரியம்மா உன்னை போற்றி வணங்கி வாரேன் சந்தன மாரியம்மா. பூலோகம் ஆளுகின்ற சந்தன மாரியம்மா உன்னை போற்றி பணிந்து வாரேன் சந்தன மாரியம்மா. தன்னானே நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னானே நானே நன்னே தன்னானே தானே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. மேற்கிருந்து வந்தவளா மேலான மந்திரம் கற்றவளாம், அவ மேலான மந்திரம் கற்றவளாம், மாரி மேலான மந்திரம் கற்றவளாம். மத்தியில கோயில் கொண்ட சந்தன மாரியம்மா, எங்க மத்தியில கோயில் கொண்ட சந்தன மாரியம்மா, மக்கள் மனமகிழ்ந்து தந்தருள்வாய் சந்தன மாரியம்மா. தன்னான நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னை நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தன்னானே தன்னை தானே நன்னே தானே நன்னே தன்னானே.